ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் காணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை போவதற்கு முன்னாடி நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அவங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி அடுத்தது புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மேலும் சித்தர் வாக்கின்படி நீங்கள் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் மனசார கூட நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிக்கு குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் இன்றைய தினம் உங்களது பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுதுங்க. இப்பொழுது திருமணத்திற்கு உகந்த நாள். எனவே திருமணம் மற்றும் சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை நண்பர்களே. உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் அல்லது சுபகாரியம் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. இன்னைக்கு நீங்க பொழுதுபோக்குகளை அதிகமாக நேரம் செலவிடக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பொழுதுபோக்குகளில் விளையாட்டுகளை நீங்க கலந்துக்கிறது, வெளிப்புற நிகழ்ச்சிகள், அவுட்டோர் ஃபங்க்ஷன்ஸ் நீங்க கலந்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. நீண்ட காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்து ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாம். பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வரக்கூடிய நல்ல நன்மைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான புதிய கிளைகள் தொடங்குவது போன்றவற்றிற்கான நல்ல நேரம் இப்பொழுது கூடி வந்துள்ளதுங்க. எனவே வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையும், தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். உங்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய பாக்கியமாக அபூர்வமான பாக்கியமாக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே திருமணமான இளம் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வெகு நாட்களாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் குறித்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது தெரிந்த ஒருவர் உங்களது பண விஷயம் அல்லது வீட்டு விஷயங்கள்ல சில தலையீடு காரணமாக அசௌகரியமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீட்டில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை குறித்த சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையுதுங்க. எனவே இன்றைய தினம் காதல் விஷயங்களில் வெளிப்படுத்த உகந்த நாளாக அமைகிறது. நாளை என்று தள்ளி போடாதீர்கள். கண்டிப்பாக இன்றைய தினமே நீங்கள் வெளிப்படுத்தி விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பிரச்சனைன்னு வந்துட்டா நீங்க வேகமா செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட முடியும். மேலும் உங்களுக்கான திறமைக்கான நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களது அலுவலக பணிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் திருமண பந்தத்திற்கு மிக மிக அருமையான நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொண்டு இனிமையான இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அருமையான தினமாகவே இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடலாம். மேலும் சிலருக்கு உடல் உபாதைகள், கண்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் கண்ணை நீங்கள் கையால் தேய்த்து அதை நீங்கள் இன்னும் பெரிதாக மாற்றிவிடாதீர்கள். கண் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா தகுந்த ஆலோசனைகள் பெற்று குளிர்ந்த நீரை கொண்டு கழுவுதல் அல்லது நல்ல டாக்டரை போய் பார்க்கறது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். கண் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் பெருசாக அவாய்ட் பண்ணிவிட வேண்டாம். அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ. இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்வாங்க. ஒரு ஊன்றுகோலாக இருந்து நண்பர்கள் உங்களை காக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. குழந்தைகள் எதிர்காலம் தொடர்பான உங்களது சிந்தனைகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரி சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள வழிவகை தருங்க. எனவே குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் யோசிக்கலாம், பிளான் பண்ணலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு உங்களது அலுவலக பணிகளில் கிடைக்கிறதுனால மனசுக்கு புது தைரியம் தெம்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முதலீடுகள் குறித்த தொழில் ஆலோசனைகள் நிறைய கிடைக்குங்க. கண்டிப்பாக அந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவெடுப்பது தொழில் சம்பந்தமாக நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே வியாபாரிகள் கண்டிப்பாக தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடுங்கள். இன்றைய தினம் மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு அமைப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு 1 மில்லியன் லைக் வரதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரிவிக்கலாம். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.